ஒரு பாட்டி வீட்டு வாசல உக்காந்துருக்கு ஒரு கீரைக்காரமா வருது முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம் ஒரு கீரைக்காரமா வருது கீரை எவ்வளோ எட்டனா பாட்டி நாலுலாக்கு தெரியாது ஆர்க்யூமெண்ட் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் எதுக்கு நாலுலாம் பார்க்கு கிடைச்சது அந்த பாட்டி தோற்று போச்சு அந்த கீரை காரமா சரிமா சரிம்மா நாலு நாக்கு தான் கொடுமா ஆனால் இந்த பாட்டி நாலு நாக்குன்னு ஒரு நாலு கட்டு வாங்கிடுச்சு இந்த கீரையை கொடுத்து இந்த பாட்டி கை எழுச்சிச்சே தப்புன்னு மயக்கிடுந்துடுச்சு உடனே இந்த பாட்டி தண்ணி தெளிச்சிட்டு உள்ளே போய் காஃபி சூட வச்சு கொடுத்து தனக்கு வச்சிருந்த ரெண்டு இட்லியை கொடுத்து சூடாக ரெண்டு தோசை விட்டு கொடுத்து இன்னும் காலையில் சாப்பிட்லியா இந்த மாதிரி சாப்பிடாம இருக்காது மத்தியானம் சாப்பிடுன்னு கையில் ஒரு முப்பது ரூபா கொடுத்து தான் பழைய புடைய ஒன்று கொடுத்தாமிச்சு இந்த பக்கத்தில் இருக்கிற பேரன் கேட்டான் இவ்வளோ நேரம் நாலு நாக்கு அந்த பொம்பளையோட பொம்பளையோடைய மல்லி கட்டிட்டு இப்போ ஒரு முந்நூறுபா செலவு பண்ணிட்டு உன்னை புரிஞ்சுக்கவே முள்ளையே பாட்டின்ச்சான் அது அந்த பாட்டி சொன்ன பதில் என்ன தெரியுமா வணிகத்தில் தர்மம் கிடையாது தர்மத்தில் வணிகம் கிடையாது இதுதான் நம்ம முன்னோர் வாழ்க்கை இதுதான் நம்ம முன்னோர் வாழ்க்கை